மணிமுக்தாற்றில் மாசி மகத்தை முன்னிட்டு தர்ப்பணம் கொடுக்க குவிந்த பொதுமக்கள். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் மணிமுக்தாற்றில் மாசி மகத்தை முன்னிட்டு லட்சக்கணக்கான பொதுமக்கள் திரண்டு வந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தனர். மாசி மகம் காசியை விட வீசம் பெரிது என்பதற்கு ஏற்ப காசியில் நீராடிய புண்ணியத்தை விருத்தகாசி என்று அழைக்கப்படும் விருத்தாச்சலம் மணிமுக்தாற்றில் பெறலாம் என்பது நம்பிக்கை. அதன்படி புண்ணிய நதியான விருத்தாச்சலம் மணிமுக்தாற்றில் நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தால் முன்னோர்களின் ஆத்மா சாந்தியடைந்து ஆசி வழங்குவார்கள் என கூறப்படுகிறது. இதனால் வருடந்தோறும் மணிமுக்தாற்றில் நடக்கும் மாசிமக திருவிழாவில் கடலூர் மாவட்டம் மட்டுமின்றி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்து பக்தர்கள் தங்கள் முன்னோர்களுக்கு திதி கொடுப்பது வழக்கம், தர்ப்பணம். அதன்படி இன்று மாசி மகம் என்பதால் ஏராளமான மக்கள் திதி கொடுப்பதற்காக மணிமுக்தாற்றில் குவிந்தனர். நேற்று இரவே ஏராளமான மக்கள் விருத்தாச்சலத்திற்கு வந்து காலையிலேயே தர்ப்பணம் கொடுத்தனர். மாசி மகத்திற்கு திதி கொடுப்பதற்கு தேவையான அரிசி, காய்கறிகள், அகத்திக்கீரை, சூடம், வத்தி, தேங்காய் உள்ளிட்ட பூஜை பொருட்களும் ஆங்காங்கே தரை விரிப்புகள் போடப்பட்டு விற்பனை நடைபெற்றது. இதனை வாங்கிய பக்தர்கள் விருத்தாச்சலம் மணிமுக்தாறு தண்ணீரில் நீராடிவிட்டு அங்கிருந்த ஐயர் குருக்களிடம் கொடுத்து தங்களது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்துவிட்டு ஆற்றங்கரை விநாயகரை வணங்கிவிட்டு சென்றனர். அதிகாலையில் இருந்தே ஏராளமான மக்கள் விருத்தாச்சலத்தில் குவிந்ததால் போக்குவரத்து மாற்றிவிடப்பட்டது. மக்கள் தங்களின் வாகனங்களை நிறுத்துவதற்காக கோவில் நந்தவனம் ஒதுக்கப்பட்டிருந்தது. மணிமுக்தாற்றில் திதி கொடுத்த மக்கள் நேராக விருத்தகிரீஸ்வரர் கோவிலுக்கு சென்று விருத்தகிரீஸ்வரரை தரிசனம் செய்தனர். இதனால் கோவிலிலும் கூட்டம் அதிகம் காணப்பட்டது. பக்தர்களின் கூட்டத்தை சமாளிக்க கிழக்கு கோபுர வாசல் வழியாக பக்தர்கள் உள்ளே சென்று சுவாமி தரிசனம் செய்த பிறகு வடக்கு, தெற்கு, மேற்கு கோபுர வாசல்கள் வழியாக வெளியேறும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. விருத்தாச்சலம் துணை போலீஸ் சூப்பரிண்டென்டென்ட் ஆரோக்கியராஜ் தலைமையில் நூற்றுக்கணக்கான போலீசார் மற்றும் ஊர்காவல் படையினர் பலத்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். மேலும் உயர்கோபுரங்கள் 50க்கும் மேற்பட்ட சிசிடிவிக்கள், கண்காணிப்பு கேமராக்கள் மூலம் பொதுமக்கள் மற்றும் பக்தர்களை கண்காணிக்கும் பணிகள் நடைபெற்றன.